சட்டங்களை எளிதாக புரிய வைக்கும் ஒரு இணையதளம். இந்திய சட்டம் தொடர்பான தகவல்கள் தேவை எனில் கை கொடுக்கக்கூடிய இணையதளங்கள் இருக்கின்றன. சட்டப்பிரிவுகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் உள்ளிட்ட விவரங்களை கூட எளிதாக தேடிக்கொள்ளலாம். ஆனால் சாமானியர்களுக்கு சட்ட நுணுக்கங்கள் மட்டுமல்ல, சட்டப்பிரிவுகள் வாசகங்கள் கூட குழப்பத்தை அளிக்கலாம். சட்டங்கள் அவற்றுக்கே உரிய தனித்துவமான மொழியில் உருவாக்கப்பட்டிருப்பது தான் இதற்கு காரணம். சட்டம் தொடர்பான துறைகளில் புழங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு இவற்றை புரிந்து கொள்வதில் எந்த சிக்கலும் இல்லை. இந்த நிலையில் தான் நியாயா.இன் என்னும் இணையதளம் அறிமுகமாகியிருக்கிறது. இந்த சட்டங்களுக்கான இணைய களஞ்சியமாக வேண்டும் என்ற நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த தளத்தின் சிறப்பம்சம் சட்ட ஷரத்துக்களை எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் எளிமையான ஆங்கில விளக்கத்துடன் புரிய வைப்பதுதான். அதாவது சட்ட வாசகங்களை புரியக்கூடிய வாசகங்களாக மொழிபெயர்த்து தருகிறது. இதுவரை 773 மத்திய சட்டங்களுக்காக விளக்கம் மற்றும் குற்றவியல் சட்டங்களின் 10 பிரிவுகளுக்கான வழிகாட்டி விளக்கம் இந்த தளத்தில் இடம்பெற்றுள்ளன. முகப்பு பக்கத்திலேயே இதற்கான ஐகான்கள் இடம்பெற்றுள்ளன. சட்டப்பிரிவுகளுக்கான பட்டியலிலும் தனியே கொடுக்கப்பட்டுள்ளது. தேவையான பிரிவை கிளிக் செய்தவுடன் அதற்கான விளக்கத்தை காணலாம். சட்டப்பிரிவுகள் எனில் இடப்பக்கம் மூல சரத்துக்களும் அருகே அவற்றுக்கான எளிய ஆங்கிலத்தில் விளக்கமும் இடம்பெற்றுள்ளன. முக்கியமான சொற்களுக்கு விளக்கமும் கொடுக்கப்பட்டுள்ளது. வழிகாட்டுதல் பகுதியில் அனைவருக்கும் கல்வி உரிமை, குடும்ப வன்முறை, பாலியல் தொல்லை, ஊழலுக்கு எதிரான பிரிவு உள்ளிட்டவற்றுக்கான விரிவான விளக்கத்தை காணலாம். சட்டம் தொடர்பாக அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளுக்கும் பதில்களும் இடம்பெற்றுள்ளன. இணைய உலகில் எல்லாமே பயனர் நோக்கிலேயே அமையும் போது சட்டத்திற்கான விளக்கத்தையும் பயனர் நோக்கில் அளிக்கிறது இந்த தளம். சட்டங்களை பயனர்கள் மனதில் கொண்டு எழுதப்படவில்லை. அந்த குறையை போக்கவே இந்த முயற்சி என்கிறார் இந்த தளத்தை உருவாக்கிய குழுவில் முக்கிய பங்கு வகிக்கும் தில்லியை சேர்ந்த வழக்கறிஞரான ஜோனி சென். பெங்களூர் மற்றும் அமெரிக்காவில் சட்டம் பயின்ற சென் மெக்கின்சி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். கடந்த ஆண்டு தில்லியில் சட்டம் தொடர்பான ஆய்வு மையமான விதி சென்டரில் பணியாற்றிக் கொண்டிருந்த போது சட்டத்தை எளிமையாக புரிய வைக்க உதவும் இணையதளத்தை உருவாக்கும் எண்ணம் ஏற்பட்டதாக ஸ்க்ரோல் இன் இணையதளத்திற்கு அளித்த பேட்டியில் அவர் கூறியிருக்கிறார். நீர் தொடர்பான முக்கிய தகவலை அளிக்கும் இந்தியா வாட்டர் போர்ட்ஸ் தளத்தை நடத்தி வரும் ரோகிணி நிலேகனியுடன் இது பற்றி விவாதித்த போது சட்டத்துறைக்கான இதுபோன்ற இணையதளம் தேவை எனும் வலுப்பட்டது. இதன் பிறகு 3 வழக்கறிஞர்கள் மற்றும் 30க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களுடன் இணைந்து இந்த தளத்தை அமைத்துள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள சட்ட மாணவர்கள், சட்ட வல்லுநர்கள் இந்த உருவாக்கத்தில் உதவியுள்ளதாக சென் குறிப்பிடுகிறார். இந்திய சட்டங்களுக்காக இணைய களஞ்சியமாக இந்த தளம் உருவாக்க வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம் என்கிறார் அவர். இந்த தளத்தில் இணையவாசிகளும் பங்கேற்கலாம். அதில் உள்ள விளக்கத்தை மேம்படுத்த அல்லது திருத்தும் முயற்சியில் பங்களிப்பு செலுத்தலாம். இவை இணையதளத்தின் குழுவால் பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த தளத்தில் இன்னமும் முழுமையாக எல்லா சட்டங்களும் இடம்பெறவில்லை. அதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது ஆங்கிலத்தில் அமைந்திருந்தாலும் எதிர்காலத்தில் மாநில மொழிகளிலும் சேவை வழங்க திட்டம் இருக்கிறது என்கிறார் சென். அதுபோல மாநில சட்டங்கள் குறித்து தனி கவனம் செலுத்திக் கொண்டிருப்பதாகவும் சட்டம் தொடர்பான அறிவிக்கைகள், சுற்றறிக்கைகள் போன்றவை இதில் இடம்பெற்றும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
சட்டம் தொடர்பான அடிப்படை தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த தளம் உதவியாக இருக்கும். ஒரு குற்றத்தை புகார் செய்தவுடன் என்ன நடக்கிறது, கைது செய்யப்படும் போது ஒருவரின் உரிமைகள் என்ன உள்ளிட்ட கேள்விகளுக்கு பதில்களையும் அறியலாம். சட்ட வல்லுனர்களுடன் ஆலோசனை செய்து பொதுவாக மக்கள் மனதில் எழக்கூடிய கேள்விகளை தேர்வு செய்துள்ளார். ஆனால் இதில் உள்ள விளக்கங்கள் சட்ட ஆலோசனையும் அல்ல, அவற்றுக்கு மாற்றும் அல்ல. இவை தகவல் நோக்கிலானது என்பது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.